வணக்கம், நான் உங்கள் கார்த்திகேயன் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பொங்கல் திருநாளில் நாம் ஒரு விஷயத்தை பண்ணணும். அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். குவாலிட்டி ஆஃப் your relationship, அதை பொறுத்து தான் உங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையோட தரம் நம்மளுடைய உறவினர்களையும் நம்மளுடைய நண்பர்களையும் நம்மளுடைய குடும்பத்தினர்கிட்டையும் இருக்கிற உறவுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உறவுகளை மேம்படுத்துங்க, அதை இந்த பொங்கலில் பண்ணுங்க. இந்த விடுமுறை நாட்களில் உங்களோட உறவுகள் எல்லார்கிட்டையும் பேசுங்க. உங்கள் உறவுகளுக்குள்ள இருக்கிற சந்தோஷங்களை பகிர்ந்துக்குங்க. உங்கள் உறவுகளோட நேரத்தை ஒதுக்குங்க. உங்கள் உறவுகளோட பேசுங்க. ஸோ உறவுகள் தான் உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக்கும். நம்ம எல்லாருமே இந்த ஒரு அவசரமான உலகத்தில் நாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம பணம் சம்பாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம நிறைய சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நாம் நம்ம உறவுகளுக்கு நேரம் ஒதுக்கிறதுக்காக நாம் நினைக்கிறதே இல்லை. இந்த விடுமுறை நாட்களில் நீங்கள் உங்கள் உறவுகளுக்காக உங்களோட நேரத்தை ஒதுக்குங்க. அவங்க எல்லாருக்கும் நீங்கள் நேரில் போக முடியலைனாலும் ஒரு ஃபோன்லேயாவது நீங்கள் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிங்க. நீங்கள் நேரில் போய் சந்திக்கக்கூடிய உங்களோட உறவினர்கள், உங்களோட குடும்பத்தினர், உங்களுடைய நண்பர்கள் எல்லாரையும் சந்தித்து உங்களுடைய சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்குங்க. அதே மாதிரி இந்த பொங்கல் திருநாளில் நீங்கள் உங்களோட உறவுகளை மேம்படுத்துவதற்கும் உங்களோட உறவுகளை அதிக சந்தோஷமானதாக மாற்றுவதற்கும் நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. உறவுகளை நீங்கள் மேம்படுத்தினா உங்களுடைய வாழ்க்கை மேம்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. So your quality of life is your quality of your relationship. So இதை கருத்தில் வச்சுக்கிங்க. உங்களுடைய உறவுகளை மேம்படுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மேம்படும். நன்றி.